இந்த வீடியோவில் 18 சித்தர்கள் ஒருத்தரான சித்த வைத்தியத்தில் சிறந்து விளங்கிய ஸ்ரீ ராமதேவர் ஐயாவை பார்க்கறதுக்காக நாங்கள் அழகர் மலை காட்டுக்குள்ளார ஒரு திகில் நிறைந்த பயணத்தை மேற்கொள்ள போகிறோம். அந்த பயணம் மிகவும் சிறப்பாக இருந்தது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சோலைமலை என்ற அழகர் மலைக்கு தான் வந்திருக்கிறோம். கீழே 18ஆம் படி கருப்புசாமி கும்பிட்டுட்டு பழமுதிர் சோலை முருகனை வணங்கிட்டு 18 சித்தர்கள் ஒருத்தரான ராமதேவரை பார்க்க போயிட்டுருக்குறோம். புதுசாக இப்போ தான் முத முத போகிறோம். வழி எப்படி இருக்குன்னு தெரியல, த்ரில்லாக இருக்க போகுது. வாங்க அந்த வழி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஐயாவை போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். மேலே போய் மற்றதெல்லாம் பேசிக்கலாம். இதாங்க ராக்காய் கோயில் அடிவாரம். இந்த அடிவாரத்துலேருந்து மேல் வழியாக போகணும். இவங்களாம் ராக்காய் கோயில் போகிறவங்க. நாங்கள் எங்கள் தான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் 5 பேர் போகிறோம். இதாங்க ராக்காய் கோயிலோட மேல்புறம். நல்லா அடர்ந்த காடாக இருக்குங்க, பயமாக இருக்குது. தனியாக யாரும் வராதிங்க, சேஃப்டியோடு வாங்க. நல்லா த்ரில்லான ஒரு காட்டு பயணம். நாங்களாம் ஒரு டீமாக தான் வந்திருக்கோம். எங்கள் பிரதர்ஸ் எல்லாம் நிற்கிறாங்க பாருங்க. பா ஹாய். இந்த இடத்துல பாருங்க, பாதை கொஞ்சம் அகலமாக இருக்கு. தூரமாக பாருங்க, அனிமல்ஸ்னா கூட தெரியாது. போக போக பாதை குறுகலாக இருக்கும். மரமெல்லாம் வர்ற வழியில உடஞ்சி கிடக்குங்க. கொஞ்சம் எல்லாம் பார்த்து போகணும். இங்கே ஆள் யாரும் இல்லாதனால அதை ரிமூவ் பண்ணாமல் இருக்காங்க. நம்ம கொஞ்சம் சேஃப்டியாக குனிஞ்சு தாண்டி போய்க்கலாம். வரும்போது தண்ணீர் கொண்டுட்டு வாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் போகிற இடத்துல எல்லாம் 2-3 ஊற்று, நீர்வீழ்ச்சி ஊற்று சின்ன சின்னதாக இருக்கும், சுனை மாதிரி. அங்கே பாருங்க தண்ணி ஊற்றிட்டு இருக்கு. அதில் பிடிச்சி குடிச்சுக்கலாம். தெரியுது பாருங்க, தண்ணி நல்லா டேஸ்டாக இருக்கு. இது இன்னொரு ஊற்றுங்க. அந்த வழியில் தீர்த்து எடுக்க போகிறவங்க குடிக்கிறாங்க. இந்த 2 ஊற்று மட்டும் தான் இருக்கு, மேலே வேற எங்கேயும் இல்லை. மலை ஏறுற வழியிலே இந்த வியூவை பாருங்க. கீழே பள்ளம், மேலே மலை. வியூலாம் சூப்பராக இருக்கு.
மலைக்கெல்லாம் நான் நிற்கிறேன்.
இதான் மழை பெஞ்சா தண்ணி ஓடுற ஆறு மாதிரி இருக்குங்க. இங்க மேல பாறையில இருந்து வர தண்ணி இதுக்குள்ளதான் போகும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பாய்.
முத
சூப்பர்.
எந்த ஊருன்னு சொல்லு தம்பி. எந்த ஊருன்னு சொல்லு.
நாங்க வந்து நத்தம் காமராஜ் நகர்.
ஓகே, ரொம்ப நன்றி தம்பி.
தேங்க்ஸ்க்கா.
எவ்வளோ நேரம் சாமி பார்த்தீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு வரோம்.
ஹாய் பாய். இங்க பாருங்க, ஏரோ மார்க் போட்டிருக்காங்க கீழே. இந்த பக்கம் இருக்கு பாருங்க. இந்த ஏரோ மார்க்கை பார்த்து ஏறிக்கலாம். சூப்பரான பயணம். லேடிஸ் எல்லாம் தனியாக வராதிங்க, சேஃப்டியாக வாங்க. முடிஞ்ச அளவுக்கு சாரியோட வர வேணாம், மலை ஏற முடியாது. சுடிதார் டாப் இது மாதிரி போட்டுக்கோங்க. நல்ல ஒரு அனுபவம். தனியாக வராதிங்க, பாதுகாப்பாக வருங்க. வாங்க, இன்னும் மேலே போய் பார்த்துட்டே பேசலாம். பாதி தூரம் மலை ஏறி வந்தோன்னாங்க நேராக ஒரு பாதை போகும். இதில் போகக்கூடாதுங்க. இப்படி டேர்ன் பண்ணி திரும்பி இந்த கல்லெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க, போகக்கூடாதுன்னு
தடுப்பு.
தடுப்பு வச்சுருக்காங்க. இது திரும்பி இதுக்குள்ளார போகணுங்க. இங்கே பாருங்க, ஏரோ மார்க் போட்டிருக்காங்க. அது வழியே இது உள்ளார போகணும். இந்த இடத்துல பாருங்க, ஒரு மரத்துல வனதேவதை மாதிரி வச்சு கும்பிடுறாங்க. இந்த பாதை கொஞ்சம் குறுகலா இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் சின்ன பாதையா இருக்கும், பார்த்து போகணும். பாறையெல்லாம் நிறைய இருக்கு.
பாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல வந்து 3 பாதை பிரியுங்க. நம்ம நேரா வந்தோடனே இந்த பக்கம் ஒரு பாதை, இந்த இடத்துல சின்னதா ஒரு பாதை இருக்குங்க. இங்கிட்டு வாங்க.
அந்த ஏற மார்க் காட்டுங்க.
அந்த அகலமான கேப் தெரியுதுங்களா? இந்த வழியாக தான் ராமதேவர் சித்தரை பார்க்க போகணும். இங்கே ஏரோ மார்க் இருக்குங்க. இங்கே மங்கியெல்லாம் நிறைய இருக்கு. வரும்போது ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து மங்கிக்கு போடுங்க.
இது அப்படியே மேலே ஏறணுங்க, ஒரு தூரம் போகணும். நல்லா ஜாலியா இருக்கு வாங்க. வெயில். இப்ப நம்ம வந்து ராமதேவர் பார்க்க பாதி மலை ஏறி வந்துட்டோம். வெயில் பயங்கரமா இருக்கு. மலைக்கு வர்றவங்க யாரும் தயவுசெய்து இது மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்லாம் போட்டு போகாதீங்க. கொண்டு வந்தா கொண்டுட்டு போயிருங்க. இங்க அனிமல்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. அவங்களுக்கு எந்த தீங்கும் விளைவிக்காம நம்ம என்ன பொருள் கொண்டு வரோமோ அதை அப்படியே திருப்பி கொண்டுட்டு போங்க. பிளாஸ்டிக் பொருளை கொண்டு வந்துட்டு எடுத்துட்டு போயிருங்க. இது மாதிரி காட்டு பக்கம் போட்டுட்டு போகாதீங்க.
பாருங்க, பிளாஸ்டிக் கவர்லாம் கிடக்குதுங்க, அது போடாதீங்க. இந்த பாறையில் அம்புக்குறி போட்டிருப்பாருங்க, இது வழியை பார்த்து போகணும்.
ஹாய். எங்க பின்னாடியே ஃபாலோ பண்றாங்க இவங்க ரெண்டு பேரும்.
மலை உச்சிக்கு வந்துட்டேங்க. அந்த மலைகளோட மடிப்பெல்லாம் பாருங்க, அழகா இருக்கு. மேகங்கள் தவழ்ந்து மலை உரசுற மாதிரி சூப்பரான ஒரு இயற்கை காட்சி. இதை பார்க்கறதுக்காகவே நம்ம வரலாங்க. அவ்வளோ அழகா இருக்கு. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. மேகமும் மலைகளோட மடிப்பும் அந்த மேகத்தோட தவழுற மாதிரி சூப்பரான இயற்கை ஒரு ஸ்தலமா இருக்குங்க. இந்த பாறை வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான பாறைங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறணும். இங்க பாருங்க, நாங்கள் எவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஏறணும். இதுக்கு கீழே 3000 அடி பள்ளங்க. நாங்கள் அவ்வளோ ஹைட்டில் போயிட்டுருக்குறோம். பாறையில் வழுக்கு பாறையில தான் நாங்கள் ஏறணும். அவர் பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி வர்றாருன்னு. கயிறு கட்டியிருக்காங்க, அதை பிடிச்சி மேலே ஏறணுங்க.
பக்கமா வந்துட்டோம் மேலே ஏறி. ராமதேவர் எங்களுக்கு எப்படி காட்சி கொடுத்துருக்காரு பாருங்க. கீழே இருந்து இல்ல கோவில் பக்கமா வந்தோடனே ஒரு நாய் ரூபத்துல எங்களுக்கு வந்து காட்சி கொடுக்குறாரு. ரொம்ப அதிசயமா இருக்கு பாருங்க. வந்து நல்லா ஃப்ரெண்ட் ஆட்டம் வாழாட்டிக்கிட்டு சூப்பரா எங்களுக்கே ஒரு அதிசயமா இருக்கு. இவ்வளோ தூரத்துல வந்து ஒரு நாய் காட்டுக்குள்ள இருக்கு அப்படின்னா அது சித்தரோட மகிமை தான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவரை பார்த்தது. அவர் பாருங்க எங்க பின்னாடியே வர்றாரு மேலே ஏத்தி கூட்டிட்டு போறதுக்கு.
வாடா சாமி. இந்த இடம் பாருங்க. ஆனா ஆள் யாருமே இல்லை. இந்த மலை உச்சியில ஃபயர் கேம்ப் பண்ற மாதிரி வச்சிருக்காங்க. நல்லா நெருப்பெல்லாம் போட்டு விறகு வச்சு எரிச்சு பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இது என்ன எதுக்கு பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. ஆனா சூப்பரா இருக்கு. இது வந்து நாங்க வந்த பாதை. இதுக்கு நேரா ஒரு பாதை போகுது. இந்த பக்கம் பாருங்க. இந்த பாதையில போகக்கூடாது, அப்படியே ஆப்போசிட்டா இந்த பக்கம் போகணும். கீழேயே அம்புக்குறி போட்டிருக்குங்க. அந்த அம்புக்குறியை பார்த்து நேரா இந்த பக்கம் வந்துருங்க. அந்த வழியில வந்து அப்படியே டேர்ன் பண்ணிடணும், நேரா போகக்கூடாது. வேற எங்களுக்கு முன்னாடி சித்திரை அங்க உட்காந்துருக்காரு பாருங்க. வழி காமிச்சிட்டு வந்து உட்காந்துருக்காரு கரெக்டா. கோவில் வந்துட்டோம். இந்த பாறை இருக்குங்க இல்லைங்களா, மரம்லாம் மறைச்சிருக்கு. அந்த பாறை கீழே தான் ஐயா இருக்காரு. இதான் கோவில். உள்ளார போய் ஐயாவை தரிசனம் பண்ணிட்டு ஒரு கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம். ஒரு சின்ன குகையாட்டம் இருக்கு பாருங்க. அழகா. இங்க பாருங்களேன், நம்மளை கூட்டிட்டு வந்துட்டு இங்க உட்காந்துக்கிட்டாரு பாருங்க. எவ்வளோ ஹாயா. அங்கேருந்து கூட்டிட்டு வந்துட்டு பாதி தூரத்துல இருந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க மலை ஏறிட்டு.
இதான் சித்தரையோட ஜீவ சமாதி. எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து கோயில் எப்படி வர்றதுங்கிறத பார்த்தோம். அடுத்து வந்து சித்தர் ஐயாவையும் அவரோட பூஜைகளையும் அவரோட சிறப்புகளையும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாகம் 2ன்னு சொல்லி நாங்கள் வீடியோ போடுறோம். அதில் ஐயாவோட தரிசனத்தை பார்க்கலாம், அவரோட சிறப்புகளையும் தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக பாகம் 2 பாருங்கள். நன்றி மக்களே.